9:15க்கு நம்மளுடைய பயணம் ஆரம்பிக்குதுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் laksan. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடம்பூர் ட்ரிப் ஆரம்பித்து விட்டது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கடம்பூர் போக போகிறோங்க. அது ஈரோடு கடம்பூர் ஹில்ஸ். நீங்கள் வந்து ஒன்று தூத்துக்குடின்னு நினச்சிடாதீங்க, அங்கே ஒரு கடம்பூர் இருக்குது, அந்த கடம்பூர் நினச்சிடாதீங்க, இது வந்து வேறு. அவ்வளோதாங்க. இதாங்க சத்தியமங்கலம் போகிற ரோடு. நம்மளுடைய வீட்டு போகிற ரோடை தாண்டி இப்போ சத்தியமங்கலம் ரோட்டில் ஜாயிண்ட் ஆயாச்சு. நீ அப்படியே நேராக நம்ம சத்தியமங்கலம் போயிட்டு அங்கேருந்து தான் கடம்பூர் போகணும். ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் ஒரு சத்தியமங்கலத்துக்கு. அப்புறம் சத்தியமங்கலத்துலேருந்து கொஞ்சம் தூரம் ஹில்ஸுக்கு போகணும், ஹில்ஸ் போகிற வழிக்கு. அங்கே போயிட்டு அப்புறம் டோட்டலாக கடம்பூர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் வரும்னா 15 கிலோமீட்டர் வருங்க மொத்தமாக. நான் கடைசியில் உங்களுக்கு விலையை சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போதைக்கு வேணாம், என்னன்றீங்க? அதாங்க சத்தியமங்கலம் ஃபைனலி we reached. சத்தியமங்கலத்தில் வந்தாச்சு. சத்தியமங்கலம் வந்துட்டு இங்கே அங்கேருந்து இன்னும் ஹில்ஸ் போகிற வரைக்கும் இன்னொரு கொஞ்சம் தூரம் போகணுங்க. அதான் போயிட்டுருக்குறோம். இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் வரும்னு தெரில இங்கேருந்து. ஆனால் டோட்டலாக நம்ம புளியம்பட்டி டு கடம்பூர்னு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 50 கிலோமீட்டர் இல்லைங்க முடிக்கலாம். முடிக்கலான்னு இல்லை, போகிறதுக்கு வரதுக்கு சேர்த்தி நினைக்கிறேன், அப்படின்னு தெரில சரியா, அது மட்டும் பார்த்துக்கோங்க. இது பாருங்க, சத்தியமங்கலமே இன்னும் அந்த ஹில்ஸு கூட ரீச் ஆகல, அதுக்குள்ளே தோட்டம் அது இது தோட்டமே தான் சுற்றியும் பாருங்களேன். முன்னாடியே தோட்டம் வந்துச்சு. அங்கே போய் பார்க்க வேண்டியது இங்கேயே பார்க்குறோம். இங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு தோட்டம், இது வயல், அது இதுன்னு ஆரம்பிச்சிச்சு. இந்த ரோட்லேயே ரோட்டு ஃபுல்லாமே தோட்டம் தான், பெருசாக இடம் வீடெல்லாம் எதுவும் கிடையாது. எஸ், ஃபைனலி we ரீச்சுடுங்க Kadambur hills வந்தாச்சு. கடம்பூர் ஹில்ஸ் போகிற ரோடுக்கு வந்திருக்கோம், இன்னும் கடம்பூர் போகல. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இதுதாங்க கரெக்டாக செக் போஸ்ட்டுக்கு ஒரு கொஞ்சம் தான் முன்னாடி இங்கே ஒரு கோவில் இருக்குது பாருங்கள். செக் போஸ்ட்டுக்கு கொஞ்சம் இன்ச்சு தான் முன்னாடி இருக்கிறோம் நம்ம. அப்படியே இறங்கி சும்மா அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ரொம்ப வளவலன்னு பேசாமல் நம்மளுடைய கடம்பூர் ஹில்ஸோட குட்டி ஹிஸ்ட்ரியை பார்த்துடலாங்க. நாம் முதல் முறையாக நம்ம சேனல் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோன்றதான் எனக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அது ஒரு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? சரி சொல்லுவோமா, ஆரம்பிப்போமா? வாங்க. கடம்பூர் ரீச் ஆகிடுச்சு, கடம்பூர் ஹில்ஸுக்கும் வந்தாச்சு. இனி அப்படியே பேசிக்கிட்டே நீங்கள் ரசிங்கோ, வீடியோ ரசிங்கோ. ஓகேங்களா? வாங்க ஹிஸ்ட்ரியை பார்த்துருவோம். இந்த கடம்பூருன்ற பேர் எப்படிங்க உருவாச்சு? ஒரு மரத்து மூலியமாக தாங்க உருவாயிருக்கு இந்த கடம்பூர்ன்ற பேர். கடம்பா அப்படின்ற ஒரு மரம் மூலியமாக தான் உருவாயிருக்கு. Neolamarckia அப்படின்ற ஒரு மரம் தான் நினைக்கிறேன். அந்த மரம் தான் இந்த ஒரு கடம்பூருடைய நேட்டிவ் ரீஜன்னு சொல்கிறாங்க. இந்த கடம்பூருடைய நேட்டிவ் ரீஜனான ஒரு மரம் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடம்பூரில் இருக்கிற பழங்குடியினர்களுடைய ஒரே ஒரு கம்யூனிட்டி பேர் வந்து ரொம்ப பழைய கம்யூனிட்டி ஒன்றுங்க. அது இருளால்ஸோ இருளால்ஸான்னு தெரில. அந்த ஒரு பழைய ஒரு கம்யூனிட்டி இருக்குது. ஓகேங்களா? அந்த ஒரு கம்யூனிட்டி பேர் சொல்லட்டுமா? இனி அடுத்தது வந்து, அதாவது இது வந்து Ancient Period நான் சொல்கிற விஷயம். இப்போ Ancient Period தான் கடம்பூர்ன்ற பேரே உங்களுக்கு வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Medieval Period என்ன நடந்தது, அதாவது இடைக்காலத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். Gangas and Pandyas, அதாவது இந்த கடம்பூர் ஹில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த கங்காஸ் மற்றும் பாண்டியாஸோட ராஜ்யமாக இருந்திருக்குது இந்த ஒரு இடைக்காலத்தில். ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியல சரியா. எனக்கு கிடச்ச ஒரு குட்டி தகவலுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது இந்த கடம்பூரில் மொத்தம் எத்தனை கிராமங்கள் இருக்குது, எவ்வளோ உயரம் அப்படின்றது பார்த்துடலாம். கடம்பூர் வந்து பார்த்திங்கன்னா உயரம் வந்து பார்த்திங்கன்னா 1200 அடி வந்து கடல் மட்டத்துக்கு அதிகங்க உயரம். பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த ரேஞ்சு வரும், 1200 ரேஞ்சு வருது. அதுக்கப்புறம் இங்கே வந்து 300க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இங்கே. ஓகேங்களா? அடுத்து இங்கே விலங்குகள் அதிகமாக இருக்கனால என்ன விலங்குகள் அதிகமாக இருக்கனால என்ன பண்ணிட்டாங்கன்னா 2013 புலிகள் காப்பகம் அப்படின்றதை இங்கே மாற்றிட்டாங்க. அதாவது எங்கேன்னு தெரில, முதல்ல கடம்பூரே எப்படி மாற்றிட்டாங்கன்னு தெரில, எனக்கு தகவல் கிடைக்கல. ஆனால் புலிகள் காப்பகம் அப்படின்றத மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? சாரி, ஒன்றே மட்டும் மறந்துட்டேன். இது வந்து ஒரு ராஜ்யம் சொன்னேன், அந்த கங்காஸ் மற்றும் பாண்டியாஸ், அதில் ஒரு பகுதியாக ஒரு பார்ட்டாக வந்து கங்காஸ் மற்றும் பாண்டியாஸோட ராஜ்யமாக இருந்திருக்குது இந்த ஒரு கடம்பூர் ஹில்ஸ். ஓகேங்களா? ஈரோடு கடம்பூர் ஹில்ஸு. வேறு ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதாங்க. நம்மளோட குட்டி ஹிஸ்ட்ரி நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோதான். சங்கு கோவில் பற்றி பார்ப்போமா? அந்த சங்கு கோவிலில் ஒரு மாஸ்டர் இருக்காருங்க. அவர் பேர் என்னன்னு சரியாக தெரியல. வார வாரம் பார்த்தீங்கன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கெல்லாம் டெய்லி வந்து இந்த தியானம் பண்ணுறது அந்த மாதிரி கிளாஸ் நடக்குதுங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா கிளாஸ் நடக்குது. அதுக்கு தனி டைம் இருக்குது. ஓகேங்களா? டைம் ஸ்கெடியூலும் இருக்குது. நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? டைம் ஸ்கெடியூலில் பார்த்து நீங்கள் போய் நீங்கள் வேணால் ஜாயின் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். நீங்கள் கடம்பூரில் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கவங்க எப்படி பண்ண முடியும்? கஷ்டம் இல்லை, முடியாது. ஓகே, அவ்வளோதான்.
ரெடி பண்ணி பார்க்கலாம்.
சுற்றியும் சூப்பரான மலைக்காடுகள். அப்புறம் நானும் என் தாத்தாவும் போயிட்டுருக்குறோங்க. வண்டியில் சூப்பராக போயிட்டுருக்கோம். சும்மா கிளைமேட் அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. கிளைமேட் அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கோம். ஏற ஏற இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லணுன்னா, இங்கே பாருங்களேன், சுத்தமாக தடுப்பு இல்லைங்க. மலை ஏற ஏற நானும் பார்க்குறேன். அப்புறம் நைட்டில் ஆக்சிடென்ட் ஆகாமல் என்னங்க ஆகும்? சுற்றி தடுப்பில் சும்மா அந்த கம்பி கம்பி அப்பப்போ தான் போட்டிருக்காங்க. மிச்ச இடம்லாம் எல்லாமே இதாக தான் இருக்குது. எல்லாமே அந்த ஃப்ரீயாகவே இருக்குது. படக்குன்னு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா கூட வண்டி உள்ளே இறங்கிருங்க. கண்டிப்பாக உள்ளே இறங்கிடுவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க இந்த வழியில் வந்தீங்கன்னா, ஓகேங்களா? வேறு ஒன்றுமே இல்லைங்க. அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிளைமேட் என்ஜாய் பண்ணுறோம், ஹில்ஸ் என்ஜாய் பண்ணுறோம், அப்படியே போகிறோம், சங்கு கோயில் பார்க்குறோம், அவ்வளோதான். அப்புறம் முடிக்கிறோம் இந்த வீடியோவை, ஓகேங்களா? வீடியோ முழுசாக பாருங்கள். வேறு ஒன்றும் நான் ரிக்வஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. சப்போஸ் நம்ம சங்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இல்லை என்றாலும் நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு 7 தடவை நம்ம வந்து தியானம் பண்ணணுங்க. சுற்றியும் நம்ம வந்து போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்குமாமாங்க. அதில் ஏறி போயிட்டு நம்ம அதை தொட்டு கும்பிட்டு நம்ம வரணுமாமாங்க. மாலை போடலாமான்லாம் தெரியாது. அதை சுற்றி வரலாம். அது 7 தடவை சுற்றி வரலாம். அதுக்கப்புறம் மேலே இது பண்ணலாம், கை தொட்டு கும்பிடலாம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அது எப்படின்ற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே வந்து கடம்பூரில் ஏகப்பட்ட இடங்கள் இருக்குங்க. வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, கடம்பூர் வாட்டர் ஃபால்ஸ். அதெல்லாம் நம்மளால் போய் பார்க்க முடியலன்னு வைங்களேன், இருக்குன்றது சொல்லலாம்ல, தப்பா? ஸோ கடம்பூர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. கடம்பூர் டேமு 2 டேமுன்னு நினைக்கிறேன். எத்தனை டேமுன்னு தெரியல. டேமும் இங்கே இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு வர வழியில் காட்டலாம்னு நினச்சா அது சரியாக ஃபுட்டேஜ் இதாக ஆகலையாட்டிருக்கு. அதுவும் கரெக்டாக காட்ட முடியல, மன்னித்து கொள்ளுங்கள். நம்ம இனி அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்மளுடைய ரெடி பண்ண முடியும். ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிறோம். அதுக்கப்புறமேட்டு நம்ம வாங்குறதெல்லாம் முடிவு பண்ணலாம், ஓகேங்களா?
கடம்பூர்ல யானை பார்த்துருக்கீங்களா?
வீடியோவை முழுசாக பாருங்கள்.
ஆ?
மாலை போடலாம்னா அந்த மாதிரி கிடையாது.
அது வேற கட்டாய கட்டாய போகுது.
சங்குக்கு மாலை போடலாமான்னு கேட்டீங்க, அது வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. சங்குக்கு எப்பவுமே எல்லோரும் சாமிக்கு மாலை போடுவாங்க, அதே மாதிரி இந்த சங்குக்கு மாலை போடுவாங்க.
தடுப்பே இல்லை.
அதுதான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்க கிளைமேட், சும்மா ஜிலு ஜிலு ஜிலுன்னு. காலைல 9:15 10 மணி இருக்குன்னு நினைக்கிறேன் நான் ஏறப்ப. சூப்பராக இருந்தது. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஏற ஏற காற்றடிக்கும் போது நல்லா குளு குளு குளுன்னு காற்று சூப்பராக இருக்குது.
ஐயோ செம்மையா. ஊட்டி போனா இதோட பயங்கரமா இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு சில இடத்துல இந்த மாதிரி தாங்க வெள்ளை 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 வெள்ளையாக கல்லு கல்லாக இருக்குது. மற்றபடி வேற எங்கேயும் இல்லை. அதுலேயும் கேப் இருக்குது பாருங்க, அதில் கூட ஆக்சிடென்ட் ஆகாது வைங்களேன் அவ்வளோ சீக்கிரம் தான். இங்கே பாருங்க, போக போக பார்த்தீங்களா இருக்காமல் இருக்கும். அதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றுமே கிடையாது.
சங்கு கோயிலை பற்றி இன்னொன்று சொல்லணுங்க. என்னென்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம காலை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு தான் உள்ளே போகணும்னு சொன்னாங்க. இது ஒரு இதாக சொல்கிறாங்க. அது எப்படி சொல்லுவாங்க, இது ஒரு எப்படி சொல்கிறது, எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் சுத்தமாக உள்ளே வர்றது அப்படின்றத எனக்கு ஒரு மீனிங்னு நினைக்கிறேன். அது சரியாக தெரில. ஆனால் தண்ணியில் காலை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வாங்குறாங்க. வெளியில் எடுத்தோடனே ரெண்டு பக்கமும் அந்த ஒரு கட்டை மாட்டை சிமெண்ட்டில் கட்டியிருக்காங்க. அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. அந்த தண்ணியில் நம்ம காலை நனைச்சிட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம். அந்த மாதிரி சிஸ்டம் பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கட்டு. சூப்பர். ஏய் அழகா திறக்கிறாங்க. பண்ணிடாதடா. ஆ குரங்கு ஏதாவது பண்ணிருமோ பயமாக இருக்குது. ஆ
எது பண்ண கடிக்கும்.
நேராக மேலே அட்டகாசம் போங்க. கடம்பூர் பஸ்ஸை பார்த்து விட்டோம். மிக்க மகிழ்ச்சி. இந்த டயலாக்ல யார் சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியும். நம்மள் பேக் பேக்கர் குமார் அவர் தான் சொல்லுவார். அவர் சேனல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்ன்னு அவர் சேனல் ரொம்ப பிடிக்கும். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லுவார், நிறைய அட்வென்ச்சர்ஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் சூப்பர். சரி ஓகே, நம்ம அப்படியே நம்ம வீடியோ கவனிக்கலாம். இப்போ டவுன் பஸ்ஸு எப்படியும் நம்மளுடைய கடம்பூர் டவுன் பஸ்ஸை பார்த்தாச்சு, அது சந்தோஷம் எனக்கு. ஓவர்டேக் பண்ணிட வேண்டியதுதான், ஏன்னா ரொம்ப நேரம் பின்னாடியே போயிட்டுருக்க முடியாதுல்ல. அவ்வளோதாங்க. அப்படியே டேரெக்டாக நம்ம சல்லுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் கடம்பூருக்கு.
மறுபடியும் வரும்போது இதே ரோடு தானா? இது ஏதோ ஒரு கோவிலுங்க, சரியாக தெரில. நான் அது கரெக்டாக கீழே கரெக்டாக பிடிக்கல ஃபோனை. இது ஒரு கோவில்.
இல்லை.
அவ்வளோதாங்க, கடம்பூருடைய முதல் ஹேர்பின் பெண்டை இப்போ பார்க்க போகிறோம். முதல் பெண்டுங்க இது. பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்குது. டோட்டலாக 2 பெண்டுங்க. முன்னாடியே சொல்லிடலாம். கடம்பூர் 4 கிலோமீட்டர், அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் தான். இன்னொரு பெண்டு வரும் பாருங்க, அப்படியே நேராக போனால் இதே மாதிரி ஒரு பெண்டு தான். ரெண்டுமே ஒரே மாதிரி பெண்டு தான். இந்த இடத்துலலாம் கூட கொஞ்சம் சேஃப்டியாக இருக்க மாதிரி தான் இருக்குது, பரவாயில்ல.
இப்போதான் வருது ஏர்பின் பெண்டு. இன்னும் எத்தனை பெண்டு?
இன்னும் அவ்வளோதான் முடிஞ்சுது.
நிக்கலாமா தாத்தா? நிக்கலாமா?
ஏன் நிற்காத, டீ குடிச்சிட்டு ஓடிடலாம்.
ஆ ஐயோ அப்பாடா, இப்போதான் நிம்மதியாக இருக்கு. Super area. ஆ அங்கதான் இருக்கு.
நம்ம குமாரண்ணா ஸ்டைலில் சொல்லுவோமா, welcome to the hills Kadambur, உங்களை அன்புடன் அழைக்கிறது. எப்படி சூப்பரா? அவ்வளோதாங்க, பெட்ரோல் பங்க் வந்தாச்சுங்க, அவ்வளோதான் இது கடம்பூர். அடடா, என்ன கிளைமேட்டு, சும்மா டே கலப்புது வேறுங்க. இதாங்க பார்த்துக்கோங்க, வந்துச்சா கரெக்டாக பெட்ரோல் பங்க் முன்னாடியே ஒரு போர்டு. இனி அவ்வளோதான், நீ சல்லுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம சனி கோவிலுக்கு.
பார்த்துக்கோங்க, அட்டகாசமான ஒரு கடம்பூர் எடுத்துட்டு இருக்கிறோம், நம்ப முடியல.
Welcome to the Sri Jeevan கோவில்.
வீடு எடுப்போம். ஆ
அவ்வளோதாங்க, உள்ளே வந்தாச்சு, நீட்டு நடக்க வேண்டியதுதான்.
ம் இந்த மாதிரிலாம் வந்ததே இல்லை நான் ஒரு வாட்டி கூட. ஊட்டி வேணா போயிருக்கிறோம், நின்றெல்லாம் எடுத்தது இல்லை. அம்மாவும் வந்தது இல்லை.
நானே வந்தாலும் தான் மொத்தம். டவர் சுத்தமாக இல்லை.
டவர்ல வீடியோ வேணா எடுத்துக்கலாம், டவர்ல எது வர கோயில்.
அதெல்லாம் கர்நாடகா தம்பி, அது பூரா.
ம் கர்நாடகாவா? ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயிலுக்கு உள்ளங்க, சங்கு கோயிலுக்கு சூப்பராக இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக அந்த வயலு கீயலு செம்மையாக இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக கர்நாடகா, ஓகேங்களா, பார்த்துக்கோங்க. அது பெருசாக காட்டல நான், மன்னித்து கொள்ளுங்கள். அந்த சைடில் சங்கு வேணால் காட்டியிருப்பேங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த சங்குக்குள்ளே 1000க்கும் மேற்பட்ட சாலிகிரம் போட்டிருக்காங்கங்க. இந்த சங்குக்குள்ளே சூப்பராக இருக்குங்க. போய் முன்னாடி தான் போய் பார்க்க முடியல, ஒர்க் போயிட்டுருக்கு.
வியூக்கு வேணால் வரலாம், வேறு ஒன்றுத்துக்கும் கிடையாது. நல்லா தான் இருக்குது. அலௌட் பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் பார்க்கலாம். இன்னொரு நாள் வருவோம். ஆ
இங்கே இருக்குது.
கோவில்.
பெட்டியை காரத்துக்கு சங்கு கோயில்.
ம்.